ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப டேஸ்டான முறையில் puri masala எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்திட்டு பிரியாணி பொருட்களை சேர்த்தி நல்லா பொரிஞ்சு விட்டு இதில் பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டீஸ்பூன் சேர்த்தி அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்திட்டு கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்தி நல்லா வதக்கிட்டு இதோட தனி மிளகாய் தூள் 1 டீஸ்பூனு, காஷ்மீர் மிளகாய் தூள் 1 டீஸ்பூனு, கரம் மசாலா 1/2 டீஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, இதோட மல்லிப்பொடி 1 டீஸ்பூன் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு 1 கப்பு தண்ணி மட்டும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசம் போய் நல்லா கிரேவி தன்மையில் வந்துருச்சு. இப்போ வந்து 4 உருளைக்கிழங்க வேக வச்சு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்திட்டு அடுப்பு மீடியமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணோம்னா சுவையான முறையில் puri masala ரெடி ஆயிரும். மல்லித்தழை தூவிட்டுட்டு இறக்கிக்கலாம். நீங்களும் இந்த டேஸ்ட்டில் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.